கேப்டன் எங்கேயும் போல நம்மளோட தான் இருக்காரு இவங்க இவ்வளோ நேரம் நம்ம எல்லாரும் பேசுகிறாங்கல்ல இதுதான் கேப்டன் கேப்டன் எல்லார் உள்ளத்திலேயும் இருக்கா சித்தம்புள்ளியோன்னு சொன்ன மாதிரி தான் தமிழ்நாடு நல்ல தலைவர் எழுந்தது கேப்டன் பிரபாகர் இந்த படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு தமிழ் சினிமாவில் எவர் கிரீன் படம் இன்றைக்கும் ஒரு அசைக்க முடியாத ஒரு டைட்டில் இந்த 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 குரூ இருக்காங்கன்னா அது மிகையாகாது அன்னைக்கு கேப்டனும் சரி பாப்பா பாப்பான்னா லைக் ரவுத்தர் சார் வந்து நான் சின்ன வயசுலேருந்து பப்பா அப்படின்னு கூப்பிடுவேன் அது ஏன் எனக்குன்னு தெரியாது அது பப்பா தான் அவரை நான் கூப்பிடுவேன் அது பாப்பான்றது வந்து சின்ன வயசுல பப்பாவாக மாறிடுச்சு எனக்கு தெரியலனால அது அப்பான்னு தான் அவரை நான் கூப்பிடுவேன் ஸோ கேப்டனும் ராவுத்தர் வாப்பாவும் இரண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணமா இருந்த செல்வமணி சாரும் இந்த நேரத்தை நான் சொல்லிக்கிறேன் இந்த கேப்டன் பிரபாகரன் நீங்க பாத்தீங்கன்னா இது கேப்டனோட நூறாவது படம் ஆனா கேப்டன் மறைந்து ரீரிலீஸ் ஆகி இது கேப்டனோட முதல் படமாக நம்ம எல்லாருமே அதை கொண்டாடணும் கேப்டன் நடிச்சது நூத்தி ஐம்பத்தி ஆறு படம் அதுல நூறாவது படம் கேப்டன் பிரபாகர் தான் இது முதல் படம் இதே மாதிரி நடிச்சது நூத்தி ஐம்பது படத்துக்கு மேலேயும் ஒரு வருஷம் அதை ரீரிலீஸ் பண்ணி இப்ப இருக்க இங்க யங்ஸ்டர்ஸ்க்கும் இப்ப இருக்க ஜென்ரேஷன் இந்த மாதிரி ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு அன்னைக்கு கோல்டன் பீரியட்ல சினிமா இன்னைக்கு வந்து டிஜிட்டலா இருக்கு அன்னைக்கு ரீல் காலத்துல ரீல்ஸ் செலவு செல் சார் மாதிரி அன்னைக்கு எப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு படத்தை உருவாக்கணும் அவங்களும் இன்னிருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி இந்த படங்கள் ரீரிலீஸ் பண்ணும்போது தான் அப்படின்ற எயிட்டிஸ் இருக்க டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ்ல எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்தாங்களோ இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் நிச்சயமா அது புரியும் இன்னைக்கு இந்த கமலா சினிமால இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் வரும் வரும்போது முத முதல்ல அந்த கமலா தேட்டர் ஓனர் வந்து நீங்க வெல்கம் டு கமலா அப்படின்னு சொன்னார் சின்ன வயசுல இருந்து கேப்டன் படங்கள் எத்தனையோ படங்களை கமலா தேட்டர்ல விசில் அடிச்சு நான் பார்த்திருக்கேன் ஞாபகம் இந்த தேட்டர் எனக்கு கொடுக்குது பிறகு ராவுத்தர் பப்பாவும் கேப்டனும் எப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து பல படங்கள் அவங்க தயாரிச்சாங்க அது அதில் சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் அது எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஹிட் அந்த படங்கள் எல்லாமே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபர் டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவங்க எல்லாருமே சினிமா ஜாம்பவானங்களா இருக்காங்க நம்ம எல்லாருமே டைம் டிராவல் பண்ணி ஒரு தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் முன்னாடி போவோம் இன்னைக்கு எல்லாம் எப்படி அவங்க எல்லாம் இன்னைக்கு இருந்திருப்பாங்களோ இன்னைக்கு அதே வேகத்து அதே உத்வேகத்தோட ஒவ்வொருத்தங்க பேசும்போது அவங்க நான் தண்ணியும் அவங்க இதுல நான் பார்த்தேன் இன்னைக்கு ஏன்னா இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் சூப்ரூவன் சாரா இருக்கட்டும் கேமராமேன் ராஜராஜன் சாரா இருக்கட்டும் ஏன்னா எல்லாருமே எனக்கு எனக்கு சின்ன வயசுல இருந்து எனக்கு பரிச்சயம் இன்னைக்கு எல்லாருமே தெரியும் கேப்டன் இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் மேடையில் இருக்க இந்த படத்துக்காக உழைச்ச ஒவ்வொருத்தையும் கேப்டன் எப்படியெல்லாம் அவங்களை வந்து இன்னைக்கு இவங்க எல்லாருமே கேப்டனை பத்தி புகழ்ந்து பேசுறாங்க ஆனா கேப்டன் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் முடிச்சு ஒவ்வொரு ஷார்ட்ல இருந்தும் இன்னைக்கு எப்படி ஃபைட் நடந்தது எங்களை எல்லாருமே கூப்பிட்டு எங்களுக்கு சொல்லி சொல்லுவார் அப்பா எப்படிலாம் இந்த படத்தை நாங்கள் செஞ்சு பண்ணியிருக்கோம் ஏன்னா இன்னைக்கு மன்சுர்டிக் சார் அண்ணன் சாரா இருக்கட்டும் இன்னைக்கு செல்வமணி சாரா இருக்கட்டும் லைக்கா தடி சார் அண்ணன் சாரா இருக்கட்டும் எல்லாருமே இன்னைக்கு என்னென்ன பேசுறாங்களோ இது எல்லாமே எனக்கு தெரியும் ஏன் இதை நான் சொல்றேன்னா அப்பா வந்து இது ஒன்னு ஒண்ணுமே எங்களுக்கு வந்து சின்ன வயசுல எங்களை வந்து ஷேர் பண்ணுவார் எல்லாமே இன்னைக்கு ஷூட்டிங்கில் என்ன நடக்குது இன்னைக்கு எப்படி அந்த ஷார்ட் இன்னைக்கு எப்படி நடந்தது அப்படின்ட்டு ஸோ இது எனக்கு வந்து ஒரு டைம் ட்ராவல் ஆன மாதிரி தான் எனக்கு இருக்கு இன்னைக்கு ஒரு முப்பது வயசுனால இன்னைக்கு வந்து நான் பேசுறப்போ அன்னைக்கு நான் குழந்தையா இருந்தப்போ நீங்க என்னெல்லாம் இந்த படத்துக்கு பண்ணாங்களோ எல்லாமே எனக்கு வந்து டைம் டிராவல் இருக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கு அன்னைக்கு இருந்த இளைஞர்கள் இளைஞர்கள் இன்னைக்கு ஜாம்பவான இருக்காங்க இந்த பொறுப்பு இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு நம்ம வந்து இந்த இந்த படத்தை நம்ம தூக்கி கொண்டாடணும் இது நம்மளோட பொறுப்பு ஏன்னா இப்படி இருக்கும் தான் இந்த மாதிரி பல படைப்புகள் இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் பார்க்க வேண்டிய படங்கள் இன்னைக்கு திரும்பி வரும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏன் இதை சொல்றேன் டெக்னீஷியன்ஸ் நம்ம மேக்கப் மேன் ராஜோனா இருக்கட்டும் இன்னைக்கு நம்மளோட இல்ல நம்மளோட ராஜேந்திரன் காஸ்டியூமர் அவரும் இருக்கட்டும் எல்லாருமே கேப்டனை ஒவ்வொரு விதமாக ரசித்து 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 தான் இன்னைக்கு கேப்டனாக இன்னைக்கு ஒரு நூத்தி ஐம்பது படம் பண்ணியிருக்காங்கன்னா இங்க இருக்க ஒவ்வொருத்துக்குமானவர் ஆனவர் எல்லா பொறுப்பும் இருக்கு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரம்யா கிருஷ்ணன் மேடமா இருக்கட்டும் இன்னைக்கு அந்த ஆட்டமா தேரோட்டம் இன்னைக்கும் அவங்க நடந்து வரும்போது நாங்க பார்த்தேன் எனக்கு அவங்க நடந்து வரும்போதே எனக்கு அந்த பாட்டு மைண்ட் அண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த இளையராஜா சார் மியூசிக் டேலண்ட் அப்படின்னு அவங்க நடந்து வர மாதிரியே தான் எனக்கு அது இருந்தது இன்னைக்கு சரத் சார் இன்னைக்கு வந்து சுப்ரீம் ஸ்டாரா இருக்கும்போது இந்த படத்துல இருக்கும்போது அப்படியே அன்னைக்கு அவங்க கனெக்ட் பண்றேன் அன்னைக்கு எவ்வளவு இளமையா ஒரு மிஸ்டர் மெட்ராஸ் அப்படின்னு டைட்டில் எடுத்து அந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கும் போது சரத் சார் இந்த படத்துக்கு எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு இருப்பாரு செல்லுமணி சார் சொன்ன கழுத்து உடஞ்சிருந்து இது ஏதோ ப்ராப்ளம் இருந்தது இந்த மாதிரி பல விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க அதே மாதிரி மன்சுரலிகான் வந்து அவர் வந்து நான் சின்ன வயசுல இருந்து அவரோட நான் எந்த ஷூட்டிங் போனாலும் என்னை தூக்கி வச்சு விளையாடுவாரு கொண்டு வர கேப்டனுக்கு கேப்டன் ஷூட்டிங் முடிச்சு வந்தாலே சண்டை போடுவார் அவர் தெரிஞ்ச விளையாட்டு எல்லாமே ஃபைட் தான் அதுக்கு பிறகு ஒரு சண்டை அப்படின்னா மன்சு அலிகான் ஆஹ் அவரோட தான் ஏன் இதை நான் சொல்றேன்னா ஷூட்டிங் தாயகம் அப்படின்னு ஒரு படத்துல போறப்போ மூக்கு இவ்வளவு பெரிய மூக்கு இப்படி வச்சுட்டு குன்னு மணாலியில பின்னாடி வந்து பயமுறுத்துறது எங்களுக்கு தூக்கி போறது அவங்களோட டாட்டர்ஸ் ரூபியா இருக்கட்டும் இந்த மாதிரி எத்தனையோ பேர் அவங்களோட சின்ன வயசுல நான் இருக்கும் அவன் கேப்டன் பிரபாகர் அப்படின்னு பண்ணும்போது என்னைக்கு கேப்டன் அவரை உருவாக்குறாரோ கேப்டன் மறைந்த அந்த டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டன் காலடியிலே கடைசி வரைக்கும் இருந்து கேப்டன் இருந்து அழிஞ்சு சேர்ந்த ஒரு ஒரு நல்ல தான் சொல்லியிருக்கான் அவர்கள் இந்த மாதிரி இது வந்து எனக்கு வந்து இது வந்து ஒரு படத்துக்காக நான் வந்து பேசுறனோ இல்லைய டெக்னீஷியன்ஸ் அவங்க முன்னாடி பேசணும் எனக்கு இல்லை எல்லாருமே எனக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி தான் எனக்கு தெரியுறாங்க ஏன்னா செல்வமணி சார் அவர் சொன்ன மாதிரி அவர் எப்பயுமே அவர் பார் கார்ல அவர் வீட்டுக்கு வரு ஹாய் சொல்லுவார் ஹலோ அங்கிள் நாங்கள் சொல்லுவோம் நாங்கள் விளையாடிட்டு இருப்போம் சிவா சாரா இருக்கட்டும் இது யாராக இருக்கட்டும் நாங்கள் சின்ன வயசுலேருந்து அவங்களை அவங்க அவங்கள சுத்தி தான் நாங்கள் வளர்ந்துருக்கோம் இன்னைக்கு இன்னைக்கு அடுத்த ஒரு தலைமுறை வரும்போது என்னை முன்னிலைப்படுத்தி என்னை கொண்டு வரும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு கௌரவமான ஒரு பெருமையான விஷயமா இதை நான் பாக்குறேன் நிச்சயமாக ஏன்னா நான் எப்பயுமே அப்பா கிட்ட கேட்பேன் எனக்கு எதுக்கு விஜய பிரபாகரன் பேர் வச்சீங்க அவனுக்கு சண்முக பாண்டேன்னு வச்சீங்க ஸ்கூல்ல எல்லாருமே கேட்பாங்க போது வாட் இஸ் யுவர்ஸ் சர் நேம் லாஸ்ட் நேம் ரொம்ப விஜய் பிரபாகர் அப்படின்னு நான் சொல்லுவேன் விஜய்காந்த் எதுக்கு உங்களுக்கு காந்த்னு வைக்கல பிரபாகர்னு வச்சிங்க அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க அப்ப நான் சின்ன பையன் அப்பாட்ட போய் கேட்டேன் எதுக்கு எனக்கு விஜய் பிரபாகர்னு பேர் வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த படத்தோட நூறாவது படம் எடுக்கிறப்போ நீ பிறந்த பிறகு இலங்கை ஆஹ் விடுதலை புலி பிரபாகர் அவர் நினைவா நான் இந்த பேரை வச்சேன் அப்படின்னாரு ஆனா இந்த பேரு உனக்கு இப்ப வச்சது உனக்கு புரியாது நான் நாளைக்கு இல்லைனாலும் இந்த பேர் உனக்கு பேர் சொல்லி உனக்கு உயர்த்தும் அப்படின்னாரு எனக்கு சின்ன வயசாருமே அது எனக்கு பெருசா எனக்கு புரியல ஆனா இன்னைக்கு இந்த படத்துக்கு வந்து ஆடியோ லான்ச் முன்னாடி உங்கள்கிட்ட பேசும்போது தான் இந்த செகண்ட் தான் எனக்கு நூறு நூறு சதவீதம் அது வந்து நான் உணர்றேன் ஏன்னா இந்த இப்ப இருக்க ப்ரொடியூசர் நம்ம கார்த்திக் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து போன வாரம் கட்சி என்னை வந்து சந்திச்சார் சந்திச்சு இந்த மாதிரி நீங்க கண்டிப்பா இந்த படத்துக்கு நீங்க வரணும் ஆடியோல வச்சின்றப்போ நீங்க செல்வமணி சாரும் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு எனக்கு வந்து மறுப்பு சொல்ல முடியல ஏன்னா என்னைக்குமே நோ சொல்ல மாட்டேன் அன்பால கூப்பிட்டாங்க எங்க இருந்தாலும் ஓடி வந்துடும் அன்னைக்கு வந்து கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வமணி சாரே சொல்றாரு படத்தோட டைரக்டர் இவரும் சொல்லுமா அவங்க எப்படி பண்றப்போ ஆனா உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு சுற்றுப்பயணம் அன்னைக்கு நம்ம தொடங்க ஆரம்பிச்சுட்டோம் தொடக்கிறப்ப என் எப்படி சொல்றேன்னு தெரியல முந்தா நேற்று பாரசாதியோன் கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டான் சரி வரேன் அப்படின்னு சொல்லிடுங்கன்ற நேற்று திருப்பத்தூர்ல பிரச்சாரம் போயிட்டு இருக்கும் பயங்கர மழை வண்டி வரவே முடியல என்ன இருந்தாலும் சரி சரி நாளைக்கு பிரச்சாரம் முடிந்து நைட் பத்து மணிக்கு மேல கிளம்பி காலையில வந்து சேர்ந்து இன்னைக்கு முன்னாடி வந்து நிக்கிறேன் ஏன்னா இதுதான் கேப்டன் எங்க கத்து கொடுத்துருக்குற நீ நம்ம குடும்ப விழாக்கு போறியே இல்லையானு கவலை இல்ல உன் அன்பால கூப்பிட்டா நம்ம கட்சிக்காரங்க சரி சினிமாக்காரங்க யாரு கூப்பிட்டோம் அந்த செகண்ட் போய் நிக்கணும் ஒரு வார்த்தை வார்த்தை கொடுத்துட்டோன்னா அங்க போய் நிக்கணும் இதுதான் சொல்றாரு துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும் ஆனா தவசி புள்ள வார்த்தை மாறக்கூடாதுன்னா அது ஒரு முன்னோடம் இதுக்காக இந்த முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகும் இந்த படம் வந்து இங்க ரிலீஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக அப்பா எனக்கு அந்த பேர் வச்சிருக்காரு இந்த படத்தை கொண்டாட நீங்க அச்சா காணக்கர் தமிழர்கள் உலகம் முழுவதும் இருக்காங்க அம்மா கூட சொன்னாங்க இருக்கா போட்டோம் இல்ல நான் போறேன் நான் வரேன்னு சொல்லிட்டு நான் போறேன் எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி நான் வரேன் முடிச்சிட்டு நாளைக்கு ஆனால் திரும்பி வந்து சுற்றுப்பயணம் நான் கலந்துக்கிறேன் ஆனா இன்னைக்கு மற்ற இந்த படம்னா கூட நான் யோசிச்சிருப்பேன் ஆனா இந்த டைட்டில் இந்த கேப்டன் பிரபாருக்கு இந்த விஜயபிரபார் கண்டிப்பா வரணும் அப்பா இல்லாத நேரத்துக்கு இந்த விஜயபிரபார் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த விழாவில் நான் பங்கேற்றதுக்கு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாகவும் நான் வாழ்ந்த இந்த வாழ்க்கைக்கு முதல் பலன் நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா சின்ன வயசுல இருந்து எல்லாருமே என்னை வந்து பிரபாகரன் பிரபாகரன் பிரபாகரன்டும் போது நீ அந்த பிறந்த அப்பாங்க இல்ல இல்ல எமோஷன் தான் இருக்க கேப்டன் எங்கேயும் போல நம்மளோட தான் இருக்காரு இவ்வளவு நேரம் நம்ம எல்லாரும் பேசுறாங்களே இதுதான் கேப்டன் கேப்டன் எல்லார் உள்ளத்திலயும் இருக்கா அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்ல கடைஸ்வர ஜெயகாந்த் பயின்றது எனக்கு முக்கியம் சிங்கம் சிங்கம்பி ஒண்ண சொன்ன மாதிரிதான் தமிழ்நாடு நல்ல தலைவரையா இருந்தது சாரி